நாடாளுமன்ற தேர்தலில் ஜோதிமணிக்கு போட்டியிட மீண்டும் வாய்ப்பு வழங்கக்கூடாது என காங்கிரஸ் தலைமைக்கு வேண்டுகோள் விடுத்து கரூர் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் தான்தோன்றிமலை பகுதியில் தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட தலைவர் பேங்க் சுப்பிரமணியன் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதில் கரூர் தொகுதியை ஜோதிமணிக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜோதிமணி தொகுதியில் சரிவர பணியாற்றாமலும் பொதுமக்கள் மற்றும் சொந்த கட்சியினரிடம் சரியான அணுகுமுறை இல்லாத காரணத்தாலும் கூட்டணி கட்சிகளிடமும் வெறுப்புணர்வை ஏற்படுத்திய காரணத்தால் தொகுதி முழுவதும் அவருக்கு பெரும் அதிருப்தி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
அவர்கள் தமிழக தலைவர்கள் தலைமையிடத்திலும் நிர்வாகிகளிடத்திலும் மோதல் போக்கை கடைபிடித்து கட்சிக்கு களங்கம் உண்டாக்கி கொண்டிருப்பதை இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன முடிவெடுப்பார்கள் என்று தெரியவில்லை. இருப்பினும் எங்களுடைய கோரிக்கை காங்கிரசுக்கு வர வேண்டும், அது ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த கருத்தும். தலைமை எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக நான் போட்டியிடுவேன். தலைமையிடம் நான் விருப்பம் தெரிவித்திருக்கின்றேன். எனக்கு வேண்டும் என்ற விருப்பத்தையும் தெரிவித்திருக்கின்றேன்.
இதனிடையே ஜோதிமணிக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று கூறி கட்சி தொண்டர் ஒருவர் தனது ரத்தத்தில் கடிதம் எழுதி காங்கிரஸ் தலைமைக்கு அனுப்பி வைத்துள்ளார். கரூர் மாவட்டம் பரமத்தி வட்டாரத்தைச் சேர்ந்த விசுவை செந்தில்குமார் என்ற தொண்டர் எழுதிய கடிதத்தில் கட்சியின் உண்மை தொண்டர் ஒருவருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.